بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: تحفة المؤمن الموت. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் இப்போது ஒரு ஜனாசாவை நல்லடக்கம் செய்துவிட்டு வீட்டிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இப்போது இந்த இடத்தில் ஜனாசாவாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதரர் என்ன தேவையில் இருக்கிறாரோ அதே தேவையில் இதே நிலைமையில் நாமும் ஒரு நாள் இருப்போம். மற்றவர்கள் நம்மை சூழ்ந்திருப்பார்கள். உலகத்தில் யார் புத்திசாலி என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நாம் புத்திசாலிகளாக வாழ வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு வழிபட்டு அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதே நமது வாழ்க்கையின் நோக்கமாக யாரெல்லாம் வாழ்வார்களோ அவர்களுடைய மௌத்துடைய நேரம் சந்தோஷமாக இருக்கும். சிரித்த நிலைமையில் மரணிப்பார். ஒரு புலவர் கூறுகிறார், வலதத்க இத் வலதத்க உம்முக பாக்கியா வன்னாசு ஹவுலக யல்ஹகூன சுரூரா. மனிதா, நீ பிறக்கக்கூடிய நாளில் நீ அழுது கொண்டு பிறந்தாய். உன்னை சூழால் இருந்தவர்கள் அனைவரும் உன்னுடைய வருகையை வைத்து உன்னுடைய பிறப்பை வைத்து சிரித்து கொண்டிருந்தார்கள். எனக்கு பேரன் கிடைத்து விட்டது, எனக்கு பேத்தி கிடைத்து விட்டது என்று, எனக்கு ஆண் குழந்தை கிடைத்து விட்டது, எனக்கு பெண் குழந்தை கிடைத்து விட்டது, நம்முடைய குடும்பத்துக்கு முதல் ஆண் குழந்தை நீதான் என்று பலர் உன்னை வைத்து சந்தோஷமடைந்தார்கள். நீயோ அழுது கொண்டு வந்தாய்.
ஃபஅமல் லியௌமிக் அன் தகூன இதா பகவு ஃபீ யௌமி மௌத்திக தாஹிகன் மஸ்ரூரா. மனிதா, நீ அமல் செய்வாயாக, ஒரு நாளுக்காக அமல் செய்வாயாக. ஃபஅமல் லியௌமின் அன் தகூன இதா பகவு, நீ அந்த நாளில் சிரித்து கொண்டிருக்க வேண்டும். அன் தகூன இதா பகவு ஃபீ யௌமி மௌத்திக தாஹிகன் மஸ்ரூரா. உன்னுடைய சூழால் இருந்தவர்கள், உன்னை சூழால் இருந்தவர்கள் அனைவரும் அழ வேண்டும். நீயோ உன்னுடைய ரப்பை சந்திக்க ஆவல் கொண்டவனாக, சுவர்க்கத்தை ஆவல் கொண்டவனாக, என்னுடைய ரப்பை நான் சந்திக்க வேண்டுமே, உலகத்தில் பட்ட கஷ்டங்கள் இன்றோடு முடிவடைய போகிறதே, இப்போது நான் என்னுடைய ரப்பை தரிசிக்கப் போகிறேனே என்ற ஆசையுடன் நீ மரணிக்க வேண்டும். உன்னை சூழால் உள்ளவர்கள் அனைவரும் உன்னுடைய பிரிவை நினைத்து அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீயோ சிரித்து கொண்டு செல்வதற்கு அமல் செய்வாயாக என்று ஒரு புலவர் அழகான ஒரு கவியின் மூலமாக நமக்கு ஒரு பாடத்தை சுட்டி காட்டுகிறார். அதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, யஹ்யா இப்னு முஆத் என்று செல்லக்கூடிய இமாம் அவர்கள் அவர்களுடைய நூலில் இவ்வாறு ஒரு கவியை கூறுகிறார், இவ்வாறு ஒரு செய்தியை உலகத்துக்கு அறிவித்து கொண்டிருக்கிறார். அத்துன்யா தாரு அஷ்காலின், இந்த உலகம் என்பது சோழிகள் நிறைந்த இடமாகும். ஒரு வேலைக்கு பின்னால் இன்னொரு வேலை, யாருக்கும் சொல்ல முடியாது நான் வேலை இல்லாமல் இருக்கிறேன் என்ற பேர் யாருக்கும் கிடையாது. வேலை இருந்தால் அவர் ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார், அப்படி இல்லாவிட்டால் பல வேலைகள். தாரு அஸ்காலின், ஒரு வேலை முடிய இன்னொரு வேலை, வியாபாரம் முடிய வீட்டில் வேலை, வீட்டுடைய வேலை முடிய தோட்டத்து வேலை, தோட்டத்து வேலை முடிய இன்னொரு வேலை, வேலைக்கு மேலால் வேலைகள் நிறைந்த ஒரு இடம் இந்த உலகத்துடைய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. வல் ஆஹிரத்து தாரு அஹ்வாலின், ஆஹிரம் என்பது, மறுமை என்பது அங்கு அமல் செய்ய முடியாது, அங்கு அமளி துமளிகள் கிடையாது, பயங்கரமான இடம். அந்த இடத்தில் யாருக்கும் நன்மை செய்ய முடியாது, பாவமும் செய்ய முடியாது. செய்த அமல்களுக்குரிய கூலிகளை எதிர்பார்த்து ஒவ்வொரு ஆத்மாக்களும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் மறுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட இடம் தெரியுமா கண்ணியமானவர்களே? அந்த இடத்தில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. தந்தை பெற்றோர்களை விட்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டும் ஓடக்கூடிய அந்த நாள். யௌம யஃபுர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீ. சுப்ஹானல்லாஹ். ஒரு உற்ற நண்பன் இன்னொரு உற்ற நண்பனை விட்டு விரண்டோடக்கூடிய நாள். பெற்றோர்கள் பிள்ளைகள் இல்லாவிட்டால் உண்ண மாட்டார்கள், தூங்க மாட்டார்கள், பதட்டமடைவார்கள். பிள்ளையை காணவில்லையே, மகனை காணவில்லையே, என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று பல விடயங்களை சிந்திப்பார்கள். அந்த கவலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு ஓடுவார்கள். என்னுடைய அபி, என்னுடைய தகப்பன், இவர் சாப்பிட மாட்டார். டடாவோட தகப்பனோட ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மகன் விரண்டோடுவார். என்னுடைய வாப்பா என்னிடத்தில் ஏதாவது நன்மை ஒன்றை கேட்டால் கொடுக்க முடியாது. பயங்கரமான இடம் சகோதரர்களே, அங்கு அமல் செய்ய யாருக்கும் முடியாது. உள்ளங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆஹிராவுடைய இடம். ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப அவர்கள் பயத்தை அதிகமாக சம்பாதித்துக் கொண்டிருப்பார்கள். வலா யஸாலுல் அப்து பைனல் அஸ்காலி வல் அஹ்வால். இந்த மனிதன் இந்த ரெண்டு விடயத்துக்கும் மத்தியில் பிணைந்து இருக்கிறான். அஸ்கால், உலகத்தில் சோழிகள் நிறைந்த வாழ்க்கையில் அவனுடைய காலத்தை கழித்து கொண்டும், மௌத்துக்கு பின்னால் பயங்கரமான நிலைமையை அவன் உள்ளாக்கப்பட்டவனாகவும் இந்த ரெண்டும் அவனிடத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறது. உலக வாழ்க்கையில் சோழிகள் நிறைந்த வாழ்க்கை, மறுமைக்கு பின்னால் அந்த சோழிகளினுடைய முடிவுகளை எதிர்பார்த்து என்னுடைய முடிவு எப்படியாகுமோ தெரியாது, என்னுடைய பட்டோலை வலது கையில் கொடுக்கப்படுமா இடது கையில் கொடுக்கப்படுமா என்ற பயத்திலேயே அவனுடைய காலம் மறுமை நாளை கடந்து கொண்டிருப்பான். ஹத்தா யஸ்தகிர்ர பிஹில் கரார், அவனுக்கு என்று முடிவு செய்யப்பட்ட இடம் எதுவென்று தெரியாமல் தட்டு தடமாறிக் கொண்டிருப்பான். இம்மா இலா ஜன்னத்தின், ஒன்று இருப்பின் அவனுடைய இடம் சுவர்க்கமாக இருக்கும். வ இம்மா இலா நார், அப்படி இல்லாட்டி அவன் நரகத்துக்கு போய்விடுவான். இந்த ரெண்டு விடயத்துக்கும் இந்த ரெண்டு கருமங்களையும் மனிதன் செய்து அவன் தங்கக்கூடிய இடம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் சந்தோஷப்படுத்தி வாழ்வானேயானால் அவனுடைய இடம் சுவர்க்கமாக அமைந்துவிடும். அல்லாஹு தஆலா அந்த நாம் ஆசை வைக்கக்கூடிய அந்த சுவர்க்கபதியாக நம் அனைவரையும் முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாசாவாக இருக்கக்கூடிய இந்த சகோதரனையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக.
இரண்டாவது இடம் நரகம். அந்த இடத்தை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. அதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், உலகத்தில் நாம் எங்கு வாழ்ந்தாலும், எப்படி வாழ்ந்தாலும், என்ன நிலையில் வாழ்ந்தாலும், கூலியூட்டில் வாழ்ந்தாலும், பெரும் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தாலும், ஒரு கூலி வேலைக்காரனாக வாழ்ந்தாலும், பெரும் செல்வந்தனாக வாழ்ந்தாலும், என்றோ ஒரு நாள் நிச்சயமாக சத்தியமாக நாம் அனைவரும் ஜனாசாவாக அடக்கம் செய்யப்பட இருக்கிறோம், மௌத்தாகுவதற்கு நாம் இருக்கிறோம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத்து வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா. நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மௌத்து வந்து அடைந்தே தீரும். ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத், உங்களை மௌத்து அடைந்து கொள்ளும். வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா, பலமான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மௌத்து அடைந்து கொள்ளும் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறிக்கொண்டிருக்கிறான். யாரும் இதனை மறந்துவிடக்கூடாது. நாம் மரணிக்க வந்தவர்கள். மௌத்தை அல்லாஹு தஆலா நமக்கு முடிவு செய்யப்பட்டதற்கு பின்னால் தான் இந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிறான். எனவே மௌத்தாகுவதற்கு வந்த நாம் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் போட்டி, பொறாமை, கோபதாபங்களை விட்டுவிட்டு விட்டு கொடுத்தல், மன்னித்தல், மறத்தல், இந்த விடயங்களை வாழ்க்கையில் எடுத்து மனித புனிதர்களாக நாம் வாழ்ந்தால் நாம் மரணித்தாலும் நம்முடைய பேர் மரணிக்க மாட்டாது. ஒரு கூட்டம் வாழ்ந்தார்கள் சகோதரர்களே, அந்த கூட்டம் வாழ்ந்தார்கள், வாழ்க்கையை ஒரு சாதனையாக, வாழ்க்கையை ஒரு வரலாறாக படைத்து விட்டு சென்றார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மஹுமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், மாத கௌமுன் வமா மாதத் ஃபதாயிலுஹும் வஆஷ கௌமுன் வஹும் ஃபின்னாசி அம்வாத்துன். ஒரு கூட்டம் வாழ்ந்தார்கள், அவர்கள் மாத கௌமுன் மரணித்தார்கள், வமா மாதத் ஃபதாயிலுஹும் அவர்களுடைய சிறப்பம்சங்கள் எதுவுமே மரணிக்கவில்லை. சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய பெயர்கள் அல்லாஹ் கியாமத்துடைய நாள் வரைக்கும் அந்த பெயர்களை மரணிக்க செய்யவில்லை. உடம்புகள் மரணித்து விட்டன என்றாலும் அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகள் இன்றும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்னொரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழும் போதே யார் என்று தெரியாதவர்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, உலக வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய நேரத்தில் நாம் மரணித்தாலும் நம்முடைய பெயர் கியாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் ஏதாவது ஒன்றை நாம் செய்துவிட்டு தான் மரணிக்க வேண்டும். சதகத்துல் ஜாரியாக்கள் நாம் மரணித்ததற்கு பின்னால் நம்முடைய கபருக்காக வேண்டி நன்மைகளை கொட்டக்கூடிய சதகா ஜாரியாக்களை நாம் செய்துவிட்டு மரணித்தால் அல்லாஹு தஆலா நம்முடைய அந்த கபரை அல்லாஹு தஆலா நன்மைகள் வரக்கூடிய ஒரு திறந்த கபராக ஆக்கி வைப்பான். அந்த அடிப்படையில் இந்த ஜனாசாவாக வைக்கப்பட்டிருக்க கூடியவர் மதரசாக்களுக்கு, பள்ளி வாயில்களுக்கு நிறைய செலவழிக்கக்கூடிய ஒரு தனவந்தராக, அவருடைய சொத்து செல்வத்தை அதிகமாக இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் தேடி தேடி செலவழித்த ஒரு நல்ல ஒரு சீதேவியாக இருக்கிறார். இவருடைய அந்த சதகா ஜாரியாக்கள் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவருடைய கபரை போய் சேர வைப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்ணியமானவர்களே, இதே போன்று நல்ல ஜனாசாக்களாக நல்ல மௌத்தாக நம் அனைவருடைய மௌத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. அத்தோடு கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா வான்மறையில் புத்திசாலி யார் என்பதையும் அல்லாஹு தஆலா கூறிக்கொண்டிருக்கிறான். புத்திசாலி என்றால் யார்? நாம் இன்று நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்மில் படித்தவர்கள், உத்தியோகத்தில் உள்ளவர்கள், பேர் பட்டங்களை சம்பாதித்தவர்கள், இவர்கள் தான் ஜெயசீலர்கள், வெற்றியாளர்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்தில் மௌத். இந்த மௌத் என்ற பானத்தை ஒவ்வொருவரும் சுவைத்தே தீர வேண்டும். நாம் அனைவரும் சாப்பாட்டுடைய சுவையை சுவைத்திருக்கிறோம், உணவுகளுடைய சுவைகளை சுவைத்திருக்கிறோம். இதே போன்று மௌத் என்ற பானத்தின் சுவையையும் ஒவ்வொருத்தரும் சுவைக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். மௌத்தை பற்றி இப்போது ஜனாசாவாக வைக்கப்பட்டிருப்பவருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர் அனைத்தையும் பார்த்து விட்டார், மலக்குல் மௌத்தை கண்டுவிட்டார், அவர் மரணித்து விட்டார். இந்த மரணத்தை கொண்டு நானும் நீங்களும் தான் படிப்பினை பெற வேண்டுமே தவிர, மரணித்தவர் அவர் வெற்றியாளராக மாறிவிட்டார். அவருக்கு இதுக்கு பின்னால் மௌத்து கிடையாது, அவருக்கு இதுக்கு பின்னால் எந்த தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, சதக்கா கிடையாது. அவர் கொடுத்ததற்கு கூலியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஜனாசாவின் மூலம் நாம் படிக்க வேண்டிய படிப்பினை என்னவென்றால், இதே போன்று ஒரு நிலைமை, ஒரு மௌத்து எனக்கு இருக்கிறது. நாம் செய்த கூலிகளை அல்லாஹ் எப்படி கொடுப்பான் தெரியுமா? வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. நாங்கள் செய்த நன்மைகளை அல்லாஹ் கியாமத்தில் நிச்சயமாக ஜஸாஅன் எங்களுக்கு கூலி அல்லாஹு தாலா கொடுப்பான். வமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னா. யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டாரோ, சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டாரோ, ஃபகத் ஃபாஸ், அவர் தான் வெற்றியாளர்.
உலகத்தில் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பாவமான காரியங்களிலே செய்து கொண்டிருக்கிறார். இவர் நினைத்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்னை நரகத்தை விட்டும் தூரமாக்கவில்லை, சுவர்க்கத்தை விட்டும் அல்லாஹ் என்னை தூரமாக்கி நரகத்துக்கு கிட்டையாக்கி கொண்டிருக்கிறான். நான் என்னுடைய திசையை மாற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஜெயசீலர் யார் என்பதை கூறும் போது, வமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ், அவர் தான் வெற்றியாளர். எனவே கண்ணியமானவர்களே, நமக்கு வெற்றி வேண்டுமா? நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விடயத்தை நமக்கு சுட்டி காட்டினார்களோ, சொல்லித் தந்தார்களோ, அந்த விடயங்களை நாம் கவனமாக செய்யக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹு தாலா நல்ல மௌத்தை அல்லாஹு தாலா நசீபாப்பான். அதே போன்று வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதா உல் குரூர், இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா சுருக்கமாக 2-3 வார்த்தைகளில் கூறிக்கொண்டிருக்கிறான். உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றத்துக்குரிய இடமாகும். ஏமாற்றிக்கொண்டே இருப்பான். வாலிபர்கள் என்ன நினைக்கிறார்கள்? திருமணம் முடித்தால் சந்தோஷமாக வாழலாம். திருமணத்தை முடிக்கிறார்கள். திருமணத்துக்கு பின்னால் என்ன நினைக்கிறார்கள்? ஒரு பிள்ளையை பெற்றுக்கொண்டால் சந்தோஷம் பெற்றுக்கொள்கிறார்கள். 2 பிள்ளை, 3 பிள்ளை, சந்தோஷம் என்பதை தேடி தேடி தேடியே மனிதன் மௌத்தாகிக் கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, சந்தோஷம் என்பது நாம் எதிர்பார்ப்பதில் இல்லை, இருப்பதை வைத்து போதும் என்ற வாழ்க்கையை எவரிடத்தில் உண்டாக்கி கொள்ள முடியுமோ அவர் தான் வெற்றியாளர். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். குறுகிய ஒரு காலம். அமாரு உம்மதி மா பைன சித்தீன வசபஈன் வ கலீலம் மா யதஜாவசூன். 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஒரு கால அவகாசத்தை கொடுத்து இதில் மௌத்தே இல்லாத ஒரு வாழ்க்கையை தயாரிப்பதற்கு இந்த 60-70 கால வாழ்க்கையை மூச்சுக்களை அல்லாஹ் தந்து பெரும் ஒரு வாழ்க்கையை தயாரிப்பதற்குரிய ஒரு பயிற்சி கூடமாக, ஒரு இடமாக இந்த துனியாவை அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். அத்துனியா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, ஆஹிராவுக்குரிய பயிர் நிலமாகத்தான் துனியாவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இங்கு நாம் எதை விதைக்கிறோமோ மறுமையில் அதை அறுவடை செய்ய முடியும். நல்ல விடயங்களை விதைத்தால் நலவுகளை அங்கே அறுவடை செய்யலாம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஹ்ஃபத்துல் முஃமின் அல் மௌத், ஒரு முஃமினுடைய காணிக்கை மௌத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஜனாசாக்களை அறிவித்து கொண்டிருக்கிறோம். அறிவிக்கக்கூடியவர், பள்ளியில் பேர்களை வாசிக்கக்கூடியவர் நினைத்து கொள்ள வேண்டும், நான் மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறேன், மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேட்பவர்கள் அறிவிப்பவர்கள் என்ன நினைக்க வேண்டும்? இதே போன்று ஒரு நாள் தாள் பள்ளிக்கு கொண்டு வந்து கொடுக்கப்படும், என்னுடைய ஜனாசாவையும் மக்கள் வாசிப்பார்கள். யாரோ ஒருவர் வாசிப்பார், மனிதர்கள் கேட்பார்கள். கேட்டுவிட்டு நான் இப்போது என்ன நினைக்கிறேனோ அதே போன்றுதானே அவர்களும் நினைப்பார்கள். இவர் மரணித்து விட்டார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு தத்தமது வேலைகளில் ஒவ்வொருவரும் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இதே நிலைமை தான் எனக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஜனாசா வீட்டுக்கு நாம் போய்கொண்டிருக்கிறோம். சிலர் தலையை காட்டுவதற்காக வேண்டி, போகாவிட்டால் சரியில்லை என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நிலைமைகளில் மக்கள் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் நினைப்பது கிடையாது கண்ணியமானவர்களே. இதே போன்று மரணம் எனக்கும் நிகழும், என்னையும் மக்கள் இப்படித்தானே சந்தித்து விட்டு போவார்கள், தரிசித்து விட்டு போவார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நாம் ஜனாசாக்களை சுமந்திருக்கிறோம், நம்மையும் ஒரு நாள் சுமப்பார்கள். நான் பல ஜனாசாக்களை குளிப்பாட்டிருக்கிறேன், என்னையும் ஒரு நாள் குளிப்பாட்டப்படும், என்னையும் தொழுவிக்கப்படும். மக்கள் எனக்கு முன்னாலும் வந்து அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்ற துஆவை ஓதுவார்கள், அல்லாஹு மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா என்ற துஆக்களை ஓதுவார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த சிந்தனை கண்ணோட்டத்தில் நாம் பார்த்தால் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி இல்லாமல் ஏனோ தானோ என்பதற்காக வேண்டி முகத்தை அவர்களுக்கு காட்ட வேண்டும், அவர்கள் இடத்தில் நல்ல பேரை எடுக்க வேண்டும், இவரும் என்னுடைய ஜனாசாவில் கலந்து கொண்டார் என்பதற்காக வேண்டி எவ்வளோ ஜனாசாக்களில் சென்றாலும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகாது. கண்ணியமானவர்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாசா அடக்கம் செய்யப்படக்கூடிய மக்பராவில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதே நேரத்தில் எத்தனை பேர்கள் எத்தனை கூட்டம் கூட்டமாக இருந்து என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில் என்ன பேச வேண்டும், என்ன விடயத்தை சிந்திக்க வேண்டும், என்ன துஆவை ஓத வேண்டும்? நீங்கள் முந்துவிட்டீர்கள். வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன், நாங்களும் உங்களுடன் வர இருக்கிறோம், நாங்களும் உங்களுடன் சேர இருக்கிறோம் என்று ஓதிவிட்டு நாம் மௌத்தை பற்றி சிந்தனையற்றவர்களாக இருக்கிறோமே. ஆனால் இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய இடமல்லையா?
வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதா உல் குரூர். இப்படி அடக்கம் செய்துவிட்டு போகிறோம். என்னுடைய தாயை, என்னுடைய தகப்பனை, என்னுடைய உற்றார் உறவினர்களை, என்னுடைய உற்ற நண்பனை அடக்கிவிட்டு போகக்கூடிய நேரத்திலாவது எனக்கு மௌத்துடைய பயம் வரவில்லையே, என்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று சிந்தனை வரவில்லையே, நான் எப்படிப்பட்ட துப்பாக்கியவான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா இந்த சீதேவியான நல்ல ஜனாசாவை போன்று நம்முடைய மௌத்தையும் ஹரத்திலேயும் அல்லது மதீனா முனவ்வராவிலும். எனவே அல்லாஹு தஆலா இந்த பாக்கியமான ஜனாசாவை போன்று நம்முடைய ஜனாசாவையும் நல்ல நிலைமையில் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. யா அல்லாஹ், நமக்கு நம்முடைய மௌத்தை சுஜூதிலும் தொழுகையிலும் நல்ல நிலைமையிலும் யா அல்லாஹ் நல்ல மௌத்தை நம் அனைவருக்கும் நசீபாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.